Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு evening snack recipe தாங்க பார்க்க போகிறோம். டக்குன்னு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா ஈஸியான Sweet recipe. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி டக்குன்னு செய்யலான்னு பார்க்கலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு வாணலை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். நீங்கள் சிகப்பு அவல், கெட்டி அவல், எந்த அவல் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டது. இது கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாயோட சூட்லேயே வந்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம வெள்ளை கரைசல் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து அந்த மாவுலேயே வந்து ஃபில்டர் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பாருங்கள், கொஞ்சம் குழைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துருங்க. சூடாக ஆறிடும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு நீங்கள் எடுத்து லட்டு பிடிச்சிக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் டக்குன்னு கொடுக்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம இனிப்பு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக இன்ஸ்டண்ட்டாக காரம் ரெசிபி முறுக்கு வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம இன்றைக்கி ரேஷன் கடைகளில் வாங்குகிற பச்சரிசியை வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு நீங்கள் அளவுகள் வந்து வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதை நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து ஒரு சல்லடையில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே மூணு கப் அளவுக்கு ரேசன் பச்சரிசி மாவு சேர்த்து இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா சலிச்சதுக்கப்புறமா இது கூடவே காரத்துக்காக நான் வந்து மிளகுத்தூள் சேர்க்குறேங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் மிளகாய் பொடி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்க்குறேங்க. அப்படி அது இல்லைன்னா நீங்கள் வந்து கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க எண்ணெயை, அதை சேர்த்துக்கலாம். நெய் வேணும்னாலும் நீங்கள் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. சூடாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பிடிச்சு பார்க்கும்போது இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, ஹார்டாக இல்லாமல். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மொத்தமாக பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நம்ம வந்து மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருந்தோம். முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து பொடி பண்ணி சேர்த்துருந்துங்க. இதுக்கு மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு கிச்சன் டவல் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுறலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு வந்து நான் ஸ்டார் அச்சு தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த முறுக்கு அச்சு வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அச்சில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிட்டு இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இன்னொரு தடவை லைட்டாக பிசைஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம முறுக்கு அச்சில் சேர்த்து நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாங்க. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சுங்க. பாருங்கள், நம்மளுக்கு மாவு போட்டோன்னே நம்மளுக்கு வந்து மேலே வர கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். நம்ம வந்து இதை வந்து நம்ம அப்படியே முறுக்கை வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். நீங்கள் போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மொறு மொறுன்னு வரும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் நம்மளுக்கு முறுக்கு வந்து ஹார்டாயிருங்க. ஹையில் வச்சிங்கனாலும் நம்மளுக்கு வந்து உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இப்போ இது ஒரு சைடு வெந்ததும் நம்ம இன்னொரு சைடு லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்பு ஃபுல்லாக அடங்கினதும் நம்ம வந்து முறுக்கு வெளியே எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ரேஷன் கடையில் பச்சரிசி வாங்கி மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.